இலங்கையில் ஒரு பெரிய நிலநடுக்கம் வரும். அந்த நிலநடுக்கம் வந்து ஒரு பெரிய சுனாமியை உருவாக்கும். அந்த சுனாமி வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும் பகுதிகளை அழித்துவிடும். இது தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். புவிசார்பு ஆய்வாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இதனை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த தட்டு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பூமி தட்டுகளுடைய நகர்தலில் அதில் ஏற்படுகின்ற மாற்றத்தின் காரணமாக இந்த பூகம்பம் ஏற்படும் என்கின்ற ஒரு பயத்தை காட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையிலே இலங்கையில் பூகம்பம் ஏற்படக்கூடிய ஒரு களம் இருக்கிறதா? இலங்கை இவர்கள் சொல்வது போல பூகம்பத்தை எதிர்கொண்டு ஒரு பெரும் அழிவை சந்திப்பதற்கான ஒரு நாடு என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறதா? இந்த கேள்விகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். அதுபோல நீங்களும் இன்னும் பலருக்கு எங்களை குறித்த செய்திகளை கொண்டு செல்லுங்கள். நாங்கள் வளருவதற்கான ஒரு களமாக அது அமையும். இலங்கையை பொறுத்த மட்டில் இலங்கையின் தோற்றத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இலங்கை எப்படி தோன்றியது, இலங்கையில் கடுமையான பூகம்பம் எப்பொழுது நடந்தது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அதில் சில அதிர்ச்சியான தகவல்கள் இருக்கின்றன. 1000 வருடங்களாக ஒரு நிலநடுக்கம் நடைபெறக்கூடிய ஒரு நாடாகத்தான் இலங்கை இருந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. இது வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தி. அதுபோல புவி சார்ந்த ஆய்வாளர்களும் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி. சுமார் அந்த 1000 ஆண்டுகளாக நிலநடுக்கம் நடைபெறுகின்ற நாடாக இலங்கை இருக்கிறது என்றும், இலங்கையிலே கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய நிலநடுக்கம் 14/4/1615 ஆண்டு நடைபெற்றது என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு முன்பு இந்த 1000 வருடங்களில் மிக கடுமையான ஒரு பாதிப்பை உருவாக்கிய நிலநடுக்கம் நடைபெற்றது 14/4/1615 ஆண்டு நடைபெற்றது என்பதுதான் நாம் அந்த புவி சார்ந்த ஆய்வாளர்களால் சொல்லப்படுகின்ற குறிப்பாக இருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தில் 2000த்திற்கு மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கின்றார்கள். 200க்கு மேற்பட்ட வீடுகள் ஒன்றுமில்லாமல் ஆகியிருக்கின்றன. பல இடங்களில் சிதைவுகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பது பதிவு. அப்படி என்றால் இந்த 1000 வருடத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த நாளில் ஏற்பட்டதுதான் ஒரு பெரிய பூகம்பம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த பூகம்பத்தில் அளவீடு ரிக்டர் அளவீடில் எவ்வளவு என்று குறிப்பிட்ட பொழுது 6.4 என்கின்ற அடிப்படையில் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் 6.4 அளவீடில் நடந்ததுதான் இந்த 1000 வருடத்தில் மிகப்பெரிய நிலநடுக்கமாக இலங்கையில் பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. உலகம் ஒரு பெரிய, அதாவது உலகம் எப்படி தோன்றியது, அதில் ஒவ்வொரு கண்டங்களும் எப்படி உருவாகியது, அந்த கண்டங்களில் இலங்கை முதலில் எந்த கண்டத்தில் இருந்தது, எந்த கண்டத்தில் இருந்து இலங்கை ஆசியா கண்டத்தோடு இணைந்தது, இந்த வரலாற்று பதிவுகளை நாம் பார்க்கின்ற பொழுது இங்கு புவி சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய பல விடயங்களில் நமக்கு கேள்விகளாக இருக்கின்றன. ஐந்தாவது பெருங்கண்டம் என்று சொல்லக்கூடிய பஞ்சியா கண்டம் என்கின்ற அந்த பஞ்சியா கண்டத்தில் இருந்துதான் இந்த பிரிவுகள் ஏற்படுகின்றன. அந்த பஞ்சியா கண்டம் பல துண்டுகளாக பிரிகின்றன. அப்படி துண்டுகளாக பிரிந்து அதில் 5 கடல்கள் 7 கண்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. 5 கடல்களும் 7 கண்டங்களும் உருவாக்கப்படுகின்றன. அப்படி உருவான அந்த கண்டத்தில் ஆப்பிரிக்கா கண்டத்தோடு தான் இலங்கை இருந்திருக்கிறது என்றும், இந்தியாவும் இலங்கையும் ஆப்பிரிக்கா கண்டத்தோடு அவைகள் இருந்த மடாஸ்கர் என்கின்ற பகுதியில் அவைகள் இருந்திருக்கிறது என்பதுதான் புவி சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்கின்றன. அதன் பின்பு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு மெதுவாக அந்த நகர்வுகள் ஏற்பட்டு, அது புவித்தட்டுகளின் நகர்வுகள் ஏற்பட்டு இலங்கை ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்தும், இலங்கையும் இந்தியாவும் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அது ஆசியா கண்டத்தோடு இணைந்து கொண்டது என்ற குறிப்புகள் வருகின்றன. ஆசியா கண்டத்தோடு இணைவதற்காக இலங்கை நடத்தி இருக்கக்கூடிய நகர்வுகள் 4630 கிலோமீட்டர் தூரத்தை அது நகர்ந்து ஆசியா கண்டத்தோடு இணைந்திருக்கிறது. இதுதான் இலங்கையின் புவிசார் சார்ந்த விடயங்கள். இலங்கை ஆசியா கண்டத்தோடு இணைந்த அந்த சூழலில் இந்தியாவில் ஒரு பெரிய மலை ஒன்று தோன்றுகின்றது, அது இமயமலை. அதுபோல இலங்கையிலும் ஒரு மலைநாடு உருவாகி இருக்கிறது என்று பதிவு செய்கிறார்கள். அப்படி என்றால் இந்தியாவில் மிக உயரமான இமயமலை தோன்றிய அதே காலகட்டத்தில்தான் இலங்கையிலும் மலைநாடு தோன்றி இருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை நாம் அறிய முடிகின்றது. இப்படி தோன்றி இருக்கக்கூடிய இலங்கையின் புவித்தட்டுகள் இந்தியாவின் புவித்தட்டுகளோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிறது என்பதை இந்த நகர்வுகளை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நகர்வுகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த புவித்தட்டுகளுக்கிடையே உராய்வு தன்மைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும், இந்த உராய்வு தன்மைகள் தான் 1000 வருடங்களாக இலங்கையில் அவ்வப்போது நிலநடுக்கங்கள் உருவாவதற்கான ஒரு களத்தை, அதாவது லேசான நிலநடுக்கம் உருவாவதற்கான ஒரு களத்தை அது கொண்டு வந்திருக்கிறது என்பதாக பார்க்க முடிகின்றது.
ஆனால் இந்த நிலநடுக்கம் பலர் குறிப்பிடுகின்றது போல ஒரு பெரிய நிலநடுக்கமாக மாறும். அந்த நிலநடுக்கம் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதியையும் உள்வாங்கிக் கொள்ளும், இலங்கை ஒன்றுமில்லாத ஒரு சூழலை அடைந்துவிடும் என்கின்ற செய்திகளை ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்துகள் உண்மையா என்கின்ற பொழுது, அது சார்ந்து நாம் ஆய்வு செய்த பொழுது வந்த செய்திகள் ஒன்றுதான். ஒரு நிலநடுக்கம் வருகிறது என்பதை மையப்படுத்தி யாரும் முன்கூட்டி கணிக்க முடியாது. நிலநடுக்கம் இவ்வளவு வீரியமாக வரும், இந்த இடத்தில் வரும், இவ்வளவு பேர் பாதிக்கப்படுவார்கள், ஒட்டுமொத்தமாக இலங்கை அழிந்துவிடும், இவைகள் அனைத்துமே கணித்து சொல்ல முடியாத ஒரு விடயம். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரலாம் அல்லது வராமலும் இருக்கலாம். அப்படி என்றால் இந்த பீதி திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறதா? திட்வா புயல் எழுப்பியிருக்கக்கூடிய தாக்குதலை கையில் எடுத்துக்கொண்டு அது சார்ந்து தங்களை முதன்மைப்படுத்துவதற்கு ஒரு சிலர் இந்த நிலநடுக்கம் என்கின்ற கதைகளை எடுத்துக்கொண்டு வருகிறார்களா என்கின்ற ஒரு கேள்விகளும் எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது உள்ள சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது அல்லது இலங்கையின் புவி அமைப்பை வைத்து பார்க்கின்ற பொழுது, இலங்கையின் புவித்தட்டுகள் இந்தியாவோடு ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்தியாவில் ஏற்படுகின்ற அசைவுகள், இந்தியாவில் ஏற்படுகின்ற உராய்வுகள் இலங்கையோடும் அது தொடர்வதற்கான ஒரு களம் அமையும். அப்படி அமைகின்ற பட்சத்தில் அவைகள் நிலநடுக்கங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த நிலநடுக்கம் இவர்கள் குறிப்பிடுகின்றது போல பெரிய நிலநடுக்கமாக மாறுமா அல்லது ஒரு சிறிய உராய்வு சார்ந்த ஒரு சின்ன நிலநடுக்கமாக மாறுமா என்பதெல்லாம் அது காலம்தான் பதில் சொல்ல முடியும் என்கின்றார்கள். இதை குறித்து மிக துல்லியமாக ஆய்வு செய்து கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள். தற்பொழுது உள்ள சூழலில் இலங்கை ஒரு சொர்க்க பூமி. இந்த சொர்க்க பூமி என்பது இயற்கை தாய் தாலாட்டுகின்ற ஒரு சொர்க்க பூமி. இந்த சொர்க்க பூமி நிலைத்து நிற்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நிலைப்பாடுதான் எல்லோரும் நினைக்கக்கூடிய ஒன்று. நிலநடுக்கம் வரும், அது வரும் என்கின்ற இந்த பீதி கதைகளெல்லாம் இயற்கையோடு அது சம்பந்தப்பட்டவை. அது இயற்கை எப்பொழுது நிலநடுக்கம் உருவாகும் என்கின்ற களத்தை எடுக்கின்றதோ அப்பொழுது நிலநடுக்கம் உருவாகும். மற்றபடி கணிப்பு என்கின்ற போர்வையில் மக்களை பீதியடைய செய்கிறார்கள் என்பதுதான் நாம் அறிந்த வகையில் முன்வைக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. நன்றியுடன் என்பா.